டிவிகே வந்து டிவிகேக்கும் அதிமுகவுக்கு மட்டும்தான் போட்டின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதிமுக பொ- பொருட்டாவே எடுத்துக்கலையா, இல்ல அதிமுக கூட்டணிக்கு வருவாங்கிறதுல அவர் அப்படி சொல்லியிருக்காரு?
எங்களை பொறுத்த மட்டும் தமிழ்நாடு எங்களுக்கு போட்டி யாருமே கிடையாது. நாங்கள் தான் எல்லாம் ஜெயிப்போம். அவங்க உண்மையான குற்றவாளிகளை கைது செஞ்சாங்களா, அவசர அவசரமா யாரையாவது பிடிச்சு கொண்டு சுட்டாங்களாங்கிறது தெரியல. ஏன்னா இதே மாதிரி தான் நம்ம உடுமலைப்பேட்டை பக்கத்துல நிறைய தோட்டத்தில் நிறைய கொலைகள் நடந்துச்சு. அதில் ரெண்டு அக்யூஸ்ட் பிடிச்சி உள்ள போட்டாங்க. அக்யூஸ்ட் பிடிச்சி உள்ள போட்ட பிறகு மறுபடியும் நாலு அக்யூஸ்டை பிடிக்கிறாங்க. பிடிக்கும்போது அந்த அக்யூஸ் சொன்னா அந்த கொலைகளெல்லாம் ஏற்கனவே ஒருத்தர் அக்யூஸ்ட் உள்ள இருக்கிறாங்க, காவல்துறையால் குற்றம் சாட்டப்பட்டு ஒருத்தர் இருக்கார். ஆனா அதற்கு பிறகு அந்த பிடிப்பட்ட அக்யூஸ் சொல்றான் அந்த பதினேழு கொலைகளை நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்றோம். அது மாதிரி அவங்க வந்து சரியான குற்றவாளிகளை பிடிக்கணும் காவல்துறை. அதுதான் இல்லை, அது நல்ல கருத்து தான். ஏன்னா பகல் எல்லாரும் கிராமத்துல வேலைக்கு போயிடுவாங்க, எல்லாரும் ஈவினிங் சாயங்காலம் தான் மாலையில தான் எல்லாரும் வீட்டுக்கு திரும்புவாங்க. அதனால நாலு நாலுல இருந்து ஆறு மணிங்கிறது ஒரு நல்ல டைம் தான் அது. இன்றைக்கு முதல் கட்ட வாக்குப்பதிவாக நூத்தி இருபத்தோரு தொகுதியில் இன்னைக்கு வாக்குப்பதிவு நடக்குது. காலையில் ஏழு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. நூத்தி இருபத்தோரு தொகுதியிலுமே பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ராகுல் காந்தியை பொறுத்த மட்டும் ஒரு விளையாட்டு பிள்ளை அது. அவர் பன் டி ஷர்ட்டை போட்டு ஒரு நாள் இங்கே இருப்பாரு. அவர் எந்த இத்தாலியில் எது நடந்தாலும் கவலைப்படுவார் தவிர இந்தியாவில் எது நடந்தாலும் கவலைப்பட மாட்டார். இத்தாலி நாட்டு பிரஜை வந்து இந்தியாவில் வந்து அக்கறை எடுக்க வேண்டிய அவசியம் ஒன்றும் பெருசா ஒன்றும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அவர் சொல்ற மாதிரி எல்லாம் இல்லை, அவர் ஏதோ விளையாட்டு போக்குல சொல்லிட்டே போயிட்டே இருக்கிறார். பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பொறுத்த மட்டும் இன்னைக்கு உலக நாடுகளில் பாதுகாப்பு மிகுந்த நாடாக இருபத்தஞ்சு நாடுகளில் மூன்றாவது மிகப்பெரிய நாடாக நான் ஆக்கி காட்டியவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். உலக பொருளாதாரத்தில் நான்காவது இடத்தில் இன்னைக்கு இந்தியாவை தலைமுறை வைத்தவர் மாண்பு பாரத பிரதமர் அவர்கள். மூன்று முறை குஜராத் மாநிலத்தில் முதலமைச்சராக இருந்தார். இப்பொழுது மூன்றாவது முறையாக இந்தியா நாட்டினுடைய பாரத பிரதமராக இருக்கிறார். இன்னும் நாலாவது முறையும் அவர்தான், ஐந்தாவது முறையும் அவர்தான். அவருக்கு காலத்தில் தான் இந்தியா ஒரு வல்லரசு நாடாக மாறும், உலகளவில் முதன்மை நாடாக மாறும் என்பதை தெரிவித்தார்.